வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான தலைப்பை பற்றி சிந்திப்போம். வாத்து கறி நல்லதா அல்லது நாட்டுக்கோழி கறி நல்லதா, இன்னும் மற்ற கறிகள் இறைச்சி உணவுகள் நல்லதா அப்படிங்கிறத பற்றி சில தகவல்களை மட்டும் நம்ம சிந்திப்போம். ஏராளமான தகவல்கள் இருக்குது, ஒரு சில தகவல்களை நம்ம சிந்திப்போம். இப்போ வாத்துக்கறி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், வாத்துக்கறியில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது, புரதச்சத்து குறைவாக இருக்குது. ஒரு மனிதருக்கு ஆரோக்கியமான வாழ்விற்கு புரதச்சத்து தேவை. உடல் வளர்ச்சிக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு புரதச்சத்து தேவை. அது வந்து வாத்துக்கறியில் குறைவாக இருக்குது. ஆனால் வாத்துக்கறி நல்ல சுவையை தரக்கூடியதாக இருக்குது. மற்ற வைட்டமின்கள்லாம் இருக்குது. அதனால் வாத்துக்கறி எடுத்துக்கலாம், நல்லது தான். ஆனால் நாட்டுக்கோழியை கம்பேர் பண்ணும் பொழுது வாத்துக்கறி கொஞ்சம் நன்மைகள் குறைவு தான். அது வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க வாத்துக்கறியை எடுத்துக்கக்கூடாது. அதே போல் சர்க்கரை நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வாத்துக்கறியை தோலை நீக்கிட்டு சாப்பிட்றது நல்லது அப்படிங்கிற மாதிரி இணையதளத்தில் சில தகவல்கள்லாம் இருக்குது. இப்போ அடுத்து நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னு சொன்னால், நாட்டுக்கோழியில் கொழுப்பு சத்து குறைவாக இருக்குது, புரதச்சத்து அதிகமாக இருக்குது. புரதச்சத்து நம்முடைய உடல் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான பங்களிப்பை செய்கிறது. அதனால் நாட்டுக்கோழி மிகவும் நன்மையை தருவதாக இருக்கிறது. இப்போ உடல் பருமன், உடல் எடையை சரியாக வைக்கிறதுக்கு, சீராக வைப்பதற்கு நாட்டுக்கோழி கறி மிகவும் நல்லது. அதில் நிறைய வைட்டமின்கள்லாம் இருக்குது. அது நம்முடைய உடல் வளர்ச்சிக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கிறது. நாட்டுக்கோழி சிறப்பு. அதுவும் நம்ம சொந்தமாக வீட்டில் வளர்த்து அதை உண்டால் அது மிகவும் சிறப்பு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் மாட்டுக்கறி. மாட்டுக்கறியில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது. மாட்டுக்கறியில் ஒவ்வொரு பாகங்களும் ஒவ்வொரு நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. அதுக்கு வந்து ஈரல் சாப்பிட்டோம்னா வந்து இதய நோய்களை தவிர்க்குது. மற்ற சில நோய்களெல்லாம் வந்து தீர்ப்பதற்கு மருந்தாக இருக்கிறது ஈரல். அது மாதிரி குடல், இது மாதிரி ஆட்டுடைய ஒவ்வொரு உறுப்பும் வந்து ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆட்டுக்கறியும் நல்லது தான். அடுத்து மீன். மீன் இறைச்சி மிகவும் நல்லது. அதில் இருக்கிற அமிலங்கள்லாம் வந்து மனிதனுடைய ஆரோக்கியமான வாழ்விற்கு முக்கிய பங்களிப்பை செய்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மாட்டுக்கறியும் ஒரு சிலர் சாப்பிட்றாங்க. அது அவர்களுடைய விருப்பம். அதை பற்றியான தரவுகள் நம்மகிட்ட இல்லை.
இப்போ இறைச்சி உணவை எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உடல் அமைப்பு இருக்குது. அப்போ ஒல்லியாக இருக்கிறவங்க வாத்துக்கறி சாப்பிட்லாம், அவங்க குண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குண்டாக இருக்கிறவங்க நாட்டுக்கோழி கறி தான் சாப்பிட்ணும். ஏன்னா அவர்களுடைய உடல் குறையும், ஆரோக்கியம் மேம்படும், தசைகள் வந்து நல்ல இறுக்கமாக உருவாகும், மற்ற வைட்டமின்களும் அதிகமாக இருக்கிறதுனால நாட்டுக்கோழி மிகவும் சிறப்பு. அது எல்லோருமே சாப்பிட்லாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ இந்த ஆட்டு கறியை பற்றி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இருந்தாலும் அதை ஒரு சிலருக்கு வந்து தவிர்க்கணும். இப்போ மாட்டுக்கறி அவர்களுடைய விருப்பம், மீன் இறைச்சி மிகவும் சிறப்பு. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பை தரக்கூடியதாக. ஆனால் ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிகாரம் 26 புலால் மறுத்தல், குறள் எண் வந்து 251, தன்னூன் பெருக்கற்கு தான் பிரிதூன் உண்பானை எங்கனம் ஆளும் அருள். தன்னுடைய உடம்பை பெருக்கிக் கொள்வதற்காக, குண்டாக்கி கொள்வதற்காக, வந்து நல்ல திட்டகாத்திரமாக வைத்துக்கொள்வதற்காக இன்னொரு உயிரினுடைய ஊன் இறைச்சியை உண்ணலாமா? அப்படி இன்னொரு உயிரை கொன்று அதை தின்று உடம்பை வளர்த்தணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி பண்ணால் உங்கள் இடத்துல எப்படி இரக்க குணம் எப்படி வரும்? இப்போ இன்னொரு உயிரை, அந்த கோழியை அறுக்கிறதா இருக்கட்டும், ஆட்டை அறுக்கிறதா இருக்கட்டும், அது துடி துடிக்குது. அதை பார்க்கும் பொழுது மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து தாங்களே கோழியையோ ஆடையோ ஆட்டு உயிரினத்தையோ பாசத்தோடு வளர்த்துருப்பாங்க. அதை வந்து அறுத்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மனசு வலிக்கும். அப்படி செய்யணுமா, அதை திங்கணுமா அப்படின்னு திருவள்ளுவர் கேட்குறார். இப்போ இறைச்சி உணவு தான் வேணுமா? அதில் இருக்கிற புரதச்சத்துக்கள், வைட்டமின்கள் இதெல்லாம் வந்து அசைவ உணவான சுண்டல், பயிர் வகைகள் எல்லாம் இருக்குது. புரதச்சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, காய்கறிகள், கீரைகள், ஏன் இதையே எடுத்துக்கலாமே அப்படின்னு யோசிக்கலாம். ஆக எதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், எது உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வேறு யாரும் முடிவு பண்ண முடியாது.
அதனால் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ளலாம். எது தேவை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சிந்திச்சு பார்த்து எடுத்துக்கிட்டால் ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழலாம். இப்போ வாரம் பூரா வந்து சைவ உணவு, கீரை, பருப்பு இதையாக சாப்பிட்றீங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் மாற்றி சாப்பிட்லாம் என்று யோசிக்கலாம், அது நல்லது தான். இப்போ ஒரு வாரம் வந்து நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம், இன்னொரு நாள் வாத்து, இன்னொரு நாள் பிராய்லர் கோழி, இன்னொரு நாள் ஆட்டுக்கறி, இப்படி எடுத்துக்கொள்ளலாம். அல்லது மாதத்தில் ஒரு முறை இறைச்சி உணவு அப்படி கூட எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்க, இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா, பயனுள்ளதாக இருக்கிறதா என்பதையும் முடிவு பண்ணுவதும் உங்கள் கையில் தான் இருக்குது. இது போன்ற ஏராளமான தகவல்களுக்கு, திருக்குறள் விளக்கத்துக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பலருக்கு பயன்படட்டும். உங்களுடைய கருத்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.